உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது எல்லோரும் நினைப்பது போல ஒரு சத்து மாத்திரையை சாப்பிடும்போதோ அல்லது நோய் எதிர்ப்பு சக்திக்குன்னு கொடுக்கக்கூடிய சில மருந்துகளை சாப்பிடும்போதோ ஏற்படுவது கிடையாது. இந்த 7 ராஜ உறுப்புகளுடைய செயல்பாடுகள் எவ்வளவு சீராக இருக்கிறதோ அந்த அளவுக்கு நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி நன்றாக இருக்கும். பொதுவாக இன்றைக்கு மஞ்சள் காமாலை விதவிதமான காரணங்களால் ஏற்படுறதை பார்க்கிறோம். உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தி, உடலுடைய 7 ராஜ உறுப்புகள், இவற்றை பலப்படுத்துவதற்கான அருமையான அருமருந்து இந்த கஷாயம்னு சொல்லலாம். உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது எல்லோரும் நினைப்பது போல ஒரு சத்து மாத்திரையை சாப்பிடும்போதோ அல்லது நோய் எதிர்ப்பு சக்திக்குன்னு கொடுக்கக்கூடிய சில மருந்துகளை சாப்பிடும்போதோ ஏற்படுவது கிடையாது. உடலுடைய முக்கியமான 7 ராஜ உறுப்புகள் மூளை, இதயம், நுரையீரல், ஈரல், சிறுநீரகம், சீரண மண்டலம் மற்றும் நரம்பு மண்டலம். இந்த 7 ராஜ உறுப்புகளுடைய செயல்பாடுகள் எவ்வளவு சீராக இருக்கிறதோ அந்த அளவுக்கு நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி நன்றாக இருக்கும். இதில் ஏதேனும் ஒரு இடத்தில் ஒரு சிரமம் ஏற்பட்டு விட்டாலும் கூட நம்முடைய உடல் பலவீனமடைந்து கொண்டே வருவதை நம்ம பார்க்கலாம். இந்த ராஜ உறுப்புகளை பலப்படுத்தக்கூடிய இந்த கஷாயம் மஞ்சள் காமாலை நோய்க்கு மிகப்பெரிய மருந்துன்னு சொல்லலாம். பொதுவாக இன்றைக்கு மஞ்சள் காமாலை விதவிதமான காரணங்களால் ஏற்படுறதை பார்க்கிறோம். சாதாரணமாக ஈரல்ல ஏற்படுகின்ற பாதிப்புகளால் ஏற்படுகின்ற மஞ்சள் காமாலை, ஈரல்ல இருக்கக்கூடிய தொற்றுகளால் ஏற்படுகின்ற மஞ்சள் காமாலை, பித்தப்பையில் அடைப்பு ஏற்பட்டு அந்த அடைப்புகளால் ஏற்படுகின்ற ஈரல் பாதிப்பை உண்டாக்குகின்ற மஞ்சள் காமாலை, ஈரல்ல நேரடியாக திசுக்களுடைய அடர்த்தி குறைந்து போய் நமக்கு ஏற்படுகின்ற மஞ்சள் காமாலை, ஈரல் வீக்கத்தால் ஏற்படுகின்ற மஞ்சள் காமாலை, இது எல்லாவற்றுக்கும் மேலாக குடிப்பழக்கத்தாலும் தவறான உணவு பழக்கத்தாலும் தேவையற்ற மருந்துகளை மருத்துவ ஆலோசனை இல்லாமல் அதிகமாக உட்கொள்வதால் ஏற்படுவதாலும் இன்றைக்கு ஒரு கோவிட் பெருந்தொற்று வந்து போன பிறகு கூட நிறைய பேருக்கு ஈரல் பாதிப்பு தவிர்க்க முடியாத நோயாக இருக்கிறத பார்க்கிறோம். மஞ்சள் காமாலை மட்டுமல்ல, ஈரல் நோய்கள் மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு மனித குலத்தை விரட்டி கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒரு 25 வருடங்களுக்கு முன்பு குடிகாரர்களுக்கு மட்டும்தான் ஈரல் நோய்கள் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு நிலைமை போய் இன்றைக்கு சராசரியாக எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, ஆரோக்கியமான உணவு பழக்கத்தை வைத்துக்கொண்டு ஆரோக்கியமான வாழ்வியல் முறையில் இருப்பவர்கள் கூட 100ல் 90 பேருக்கு இந்த பிரச்சனை ஏற்படுவதை நாம் பார்க்க முடிகிறது. அந்த மாதிரி ஏற்படுகின்ற ஈரல் நோய்கள் வெறும் ஒரு உறுப்பை மட்டும் பாதிக்கக்கூடிய ஈரல் நோயாக இல்லாமல் சிறுநீரக மண்டலத்தை பாதித்து, செரிமான மண்டலத்தை பாதித்து, மூளையை பாதித்து, ஹெப்பாட்டிக் என்செஃபலோபதின்னு சொல்லக்கூடிய மோசமான ஒரு நோய், சிரோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய லிவருடைய பாதிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாயிட்டே போகும்போது கடைசி நிலைமையாக சிறுமூளை பாதிப்பு இருக்கக்கூடிய ஒரு நோயாக மாறிவிடுவதை நம்ம பார்க்கணும் இல்லையா? இது சம்பந்தப்பட்ட நோய்களை கூட மாற்றி குணமாக்கக்கூடிய மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்றாக இந்த ஒரு கஷாயத்தை நம்ம சொல்ல முடியும். புடலைக்கொடி, திரிபலா, கடுகரோகிணி, சுக்கு, வாலுளுவை அரிசி, கம்பந்திரைன்னு சொல்லக்கூடிய 6 பொருட்களை வைத்து செய்யக்கூடிய கஷாயம் மிக அழகான ஒரு அருமருந்து. ஒவ்வொன்றையும் 2 கிராம் அளவுக்கு எடுத்து 300 மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து அதை 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்புன்னு எடுத்துக்கொள்ளும்போது உடலுடைய ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றமும், உடலுடைய உறுப்புகளுடைய செயல்பாடுகள் ஆரோக்கியத்தின் பால் மாற்றி அமைக்கப்பட்டு செயல்படும் போது நம்ம ஆரோக்கியமாக இருப்பதை நம்ம உணர முடியும். நோய்களுடைய வகைப்பாட்டியல் வரும்போது சுலபமாக தீர்க்கக்கூடிய நோய்கள், தீர்க்கக்கூடிய நோய்கள், சிரமப்பட்டு தீர்க்கக்கூடிய நோய்கள், தீர்க்க முடியாத நோய்கள்னு 4 வகைப்பாட்டியல் இருக்கிறத பார்க்கணும். இன்றைக்கு சுலபமாக தீர்க்கக்கூடிய நோய்கள்னு வரும்போது இந்த சளி, இருமல்னு சாதாரணமாக ஏற்படுகின்ற தொந்தரவுகள்லாம் இந்த நோய்களுடைய வகைப்பாட்டியலில் வர்றதை பார்க்க முடியும். தீர்க்கக்கூடிய நோய்கள் அப்படின்னு வரும்போது இன்றைக்கு நமக்கு ஏற்படுகின்ற ஒரு மஞ்சள் காமாலை அல்லது ஒரு வயிற்றுப்போக்கு, பேதி, சீதபேதி, இதெல்லாம் தீர்க்கக்கூடிய நோய்கள். கொஞ்சம் நாள் ஆனாலும் உடனே தீர்ந்து போயிடும். ஒரு தோல் நோய் ஏற்பட்டாலோ ஒரு சர்க்கரை நோய் ஏற்பட்டாலோ சில வகையான தோல் நோய்களும் சில வகையான சர்க்கரை நோய்களும் சிரமப்பட்டு தீர்க்க வேண்டிய நோய்களுடைய வகைப்பாட்டியலில் இருக்கிறத பார்க்கணும். தீர்க்க முடியாத நோய்களுடைய வகைப்பாட்டியல் அப்படிங்கிறது இன்றைக்கு எல்லா மருத்துவ முறையும் ஒத்துக்கொள்ளக்கூடிய வகையில் சில நோய்கள் தீர்க்க முடியாத நோய்களுடைய வகைப்பாட்டியலில் இருக்கிறத பார்க்கணும். இன்றைக்கு ஒரு நோய் தீர்க்க முடியாத நோய்களுடைய வகைப்பாட்டியலில் இருக்கும்போது நவீன மருத்துவத்துடைய அடிப்படை சித்தாந்தங்களுடைய படி தீர்க்க முடியாத நோய்களுடைய வகைப்பாட்டியலில் இருக்கும்போது அந்த நோயை உடனே அந்த நோயோடு நாம் சிரமப்பட வேண்டுமா அப்படிங்கிறது கிடையாது. அந்த நோயுடைய தீவிரத்தை குறைப்பதற்கும் நோயுடைய பரவுகின்ற வேகத்தை குறைத்து உடலை ஆரோக்கியப்படுத்தி மகிழ்ச்சி அடைய செய்வதற்கும் நிறைய வகையான சிகிச்சைகள் இருக்கிறது. இன்றைக்கு நம்ம பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வாலுளுவை அரிசி கஷாயம் அப்படிங்கிறது அதற்கு தான் மிகப்பெரிய அளவில் பெயர் போன கஷாயம்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கஷாயத்தை நாம் எடுத்துக்கொள்ளும் போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் அப்படிங்கிறது தீருவது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த நோய்களுக்கு அடிப்படை காரணமாக இருக்கக்கூடிய உறுப்புகளுடைய பலம், உறுப்புகளுடைய செயல்பாடு, உறுப்புகளுடைய சீராக்கம் சரியாக இருக்கின்ற ஒரு பட்சத்தில் மிகப்பெரிய அளவில் உடல் ஆரோக்கியம் அடைந்து விடுவதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். ஏன்னா இன்றைக்கு நம்ம எல்லாருக்கும் தேவையான ஒரு விஷயம் என்னன்னா, உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு என்ன தேவை அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான பதில் மட்டும்தான்.
இன்றைக்கு நம்மை சுற்றி இருக்கக்கூடிய தூசுக்கள், சாப்பிடுகின்ற உணவில் இருக்கக்கூடிய கலப்படங்கள், மனதில் இருக்கக்கூடிய கடுமையான அழுத்தம் சார்ந்த சிரமங்கள் என்றைக்குமே நம்மைக்கு நோய்களை வரவழைக்கத்தான் போகிறது. உலகத்திலிருந்து நீங்கி காடுகளில் இருக்கக்கூடிய சன்னியாசிகளுக்கு கூட இன்றைக்கு கவலைகளும் உடல் பாதிப்புகளும் வரத்தானே செய்கிறது. அப்படி இருக்கும்போது நோய்கள் வராமல் தடுப்பதற்கான வழிமுறைகள் மிகப்பெரிய அளவில் உதவி செய்யக்கூடிய ஒரு சூழலில் நாம் இல்லாத போது, அட்லீஸ்ட் அந்த நோய்களால் ஏற்படுகின்ற பக்க விளைவுகளையும் நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகளையும் குறைத்து கொள்வதற்கு நமக்கு என்ன தேவை? இந்த ஒரு புரிதல் நமக்கு தேவை இல்லையா? ஆனால் இந்த ஒரு புரிதல் நமக்கு தேவை அப்படின்னா அதற்கு இந்த கஷாயம் மிகப்பெரிய மருந்துன்னு சொல்லலாம். ரொம்ப அழகாக கடுகரோகிணியுடைய மருத்துவ குணத்தை பற்றி நிறைய முறை நான் பேசியிருக்கிறேன். உடலில் இருக்கக்கூடிய பித்தத்தை குறைத்து, உடலில் தேங்கி இருக்கக்கூடிய தேவையற்ற நீர்ச்சத்தை குறைத்து, வயிற்றில் மற்றும் குடல் பகுதியில் இருக்கக்கூடிய அதிக அமிலத்தன்மை வாய்ந்த கழிவுகளை உடலை விட்டு வெளியேற்றி, ஈரல் சார்ந்த நோய்கள் மட்டுமல்ல, ஈரல் மற்றும் பித்தப்பை மற்றும் கணையம் சார்ந்த அனைத்து உறுப்புகளையும் பலமாக்கி, சிறுநீரகத்தின் வாயிலாக உடலை விட்டு வெளியேற வேண்டிய கழிவுகளை முழுமையாக வெளியேற்றி உடலை பலப்படுத்துகின்ற மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்று எதுன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இந்த கஷாயத்தை நம்ம சொல்ல முடியும். 2 கிராம் அளவுக்கு கடுகரோகிணி, 2 கிராம் புடலைக்கொடி, 2 கிராம் திரிபலா, 2 கிராம் சுக்கு, 2 கிராம் வாலுளுவை அரிசி, 2 கிராம் கம்பந்திரைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த மருந்துகளை எடுத்து முறைப்படுத்தப்பட்ட வகையில் நம்ம உபயோகப்படுத்த ஆரம்பித்தோமேயானால் ஈரலுடைய செயல்பாடு மாற்றம், சிறுநீரக பையின்னு சொல்லக்கூடிய சிறுநீர் தங்கக்கூடிய அந்த பையில் இருக்கக்கூடிய தேவையற்ற அழற்சிகள், மஞ்சள் காமாலை சம்பந்தப்பட்ட மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப மஞ்சள் காமாலை ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பாதிப்புகள், அப்ஸ்ட்ரக்டிவ் ஜாண்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய சிறுநீர் பையில் இருக்கக்கூடிய கற்கள் நேரடியாக சிறுநீர் பையில் அடைப்பை ஏற்படுத்தி அதனால் ஏற்படுகின்ற பாதிப்புகள், இவை அனைத்துமே படிப்படியாக குறைந்து கொண்டே வருவதை நிச்சயமாக நாம் பார்க்க முடியும். இன்னைக்கு உடலில் ஏற்படுகின்ற பாதிப்புகள் என்னங்கிறத புரிதலை விட உடலுடைய உறுப்புகளை பலப்படுத்தி அவற்றின் மூலமாக நம்முடைய ஆரோக்கியத்தை எவ்வாறு தக்க வைத்துக் கொள்ள முடியும் அப்படின்னு வரும்போது அதற்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்றாக இந்த வாலுளுவை அரிசி கஷாயத்தை நிச்சயமாக நாம் சொல்ல முடியும். இந்த வாலுளுவை அரிசி கஷாயத்தை காலை ஒரு வேளை, இரவு ஒரு வேளை, உணவுக்கு முன்பு ஒரு மூலிகை தேநீராக நம்ம தொடர்ந்து பயன்படுத்தி வந்தாலே நம்மாலும் பல்லாண்டு காலம் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும்.
ShreeVarma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடி தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.